இனிய காலை வணக்கம். எனது பொறிச்சொல் கீறு கீறு. 867வது கீறு கீறு. சிறு பிள்ளைகள் பேனையோ பென்சிலோ எது கிடைத்தாலும் எடுத்து சுவரில் கீறி விடுவார்கள். அவர்களுக்கு எது சரி பிழை என்று தெரியாது. அவர்கள் புத்தகங்களில் கீறுவார்கள், கொப்பிகளில் கீறுவார்கள். அதே போல சுவர்களில் கூட ஆடைகளில் கூட கீறுவது வழக்கம். எங்கள் வீட்டிலும் இப்போது அது தொடர்கிறது. கீறு கீறு. சின்ன வயதில் சித்திரங்கள் படங்கள் கீறும்போது அழகாக கீறுங்கள், கீறு கீறு என்று சொல்லுவார் ஆசிரியர். அதே போல் சிலருக்கு அழகாக கீறுதலுக்கு வரும். பல நிறங்களில் பல வடிவங்களில் கீறுதல். ஆகாயத்தில் மழையும் வெயிலும் ஒன்றாக தெரியும் போது வானவில் என்று 7 நிறங்களின் கோடுகள் கீறப்பட்டிருப்பதை காணக்கூடுவோம். அதை கீறு கீறு. நாங்கள் ஒரு துண்டிலே கையெழுத்திடும் போது அதை பேரை போட்டுவிட்டு கீழே கீறி விட்டுடுவோம். கையெழுத்து கீறுதல், அதாவது அடையாளம் செய்து விட்டு விடுவோம். அதே போல் கடற்கரையில் போய் நின்று மண்ணில் அந்த தண்ணி அலைகள் வரும்போது நிலத்திலே கீறுவோம், ஏதாவது எழுதுவோம். ஆனால் அது சிறு நேரத்தில் அந்த அலை வந்து அடித்து அந்த நாங்கள் கீறியதை அழித்து விட்டு போயிடும். ஆனால் சிலர் சொற்களினால் எமது மனதை கீறி கிழித்து விடுவார்கள். அதனால் படும் வேதனை சொல்ல முடியாது. அடித்தால் அந்த சொல் உடனடியாக அந்த அடித்த இடத்திலே மாறிவிடும். ஆனால் இந்த நாவென்னும் சொல்லினால் கீறி பேசிவிட்டால் அது எம்மால் மறக்கவே முடியாது. கீறி கிழித்து விடுவார்கள். வெட்டொன்று துண்டொன்றாக பேசி நோக வைத்து விடுவார்கள். நன்றி.